தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சமீபத்துல போட்ட சில வீடியோக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்க கமெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த நீங்க கேட்ட கேள்விக்கான விடையாக தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோல சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, முதல்ல யார் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, ஜெகதீஸ்வரன் சரஸ்வதி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக லாஸ்ட்டாக போட்ட முப்பத்தி நாலு இன்ச்சு பிளவுஸ் பேப்பர் கட்டிங் ஒரு பிளவுஸ் ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அதை சம்மந்தமாக வீடியோ போட்டிருந்தேன். அதில் அந்த சகோதரி என்ன கேட்டிருக்காங்கன்னா, அதில் வந்து டூ இன்ச்சு மட்டுமே மார்பு சுற்றளவு சேர்த்து வச்சு நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இதை பற்றி நிறைய கமெண்ட்ஸ் வருது. Okay, anyway thanks a lot. இப்படி செஸ்ட் ரவுண்ட் ரெண்டு இன்ச்சு மட்டும் கரெக்டாக இருக்குமா? ரெண்டு இன்ச்சுனா கரெக்டாக இருக்குமா? அது எப்படி கேட்டாங்கன்னா, எப்படி செஸ்ட் ரவுண்ட் ரெண்டு இன்ச்சுனா கரெக்டா இருக்கும்? மூணு இன்ச்சு வச்சா ஆம்கோல் பக்கம் கிளவுத்து கிளவுத் இப்படி லேசா பை போல எக்ஸ்ட்ரா வருமா? இல்ல ஆம்கோல் ஆம்கோலும் எக்ஸ்ட்ரா கிளாத்தும் தொங்காம ஃபிட்டிங்கா வருமான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் சொல்றது அதுதான். அதாவது உங்களோட பிளவுஸ் வந்து நல்லா கிச்சனு டைட்டா இருக்கணும் அப்படின்னா மட்டும் நீங்க வந்து, அதாவது சில பேர் வந்து என்னதான் இது பண்ணாலும் ஒரு துளி கூட லூஸ் இல்லாம டைட்டா வேணும் கிச்சன் போடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த மாதிரி அளவு. கொஞ்சம் லூஸா ஃப்ரீயா இருக்கிற மாதிரி கொஞ்சம் அப்படி இருக்கிற மாதிரி போ போடணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு இன்ச்சு வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது வந்து அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது தான். ஓகேங்களா? அதற்கடுத்து அவங்களே தான் என்ன கேட்டிருக்காங்கன்னா, செஸ்ட் ரவுண்ட் நீங்க எப்படி பாடியில மெஷர் பண்றீங்க, ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்கண்ணா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அளவு வந்து எடுக்கிறாங்க. நல்லா டைட்டா இல்லை டைட்டா இல்லை ஒரு ஃபிங்கர் அளவு விட்டு எடுங்க எடுக்கிறாங்க. இது கரெக்டா? எப்படி பண்ணா இப்படி எக்ஸ்ட்ரா விடணும் எக்ஸ்ட்ரா விடணும் ஒன்றும் புரியல, ப்ளீஸ் கிளியரானா. நீங்க மட்டும் தான் ரெஸ்பான்ஸ் பண்ணி ஆன்சர் பண்றீங்க. Okay, thanks thanks thanks. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, யார் வந்து எப்படி அளவு எடுக்கிறாங்கிறது வந்து அவங்க ஒவ்வொருத்தரோட செயல்முறை அது வேற மாதிரி இருக்கலாம். பட் நான் என்ன கத்துக்கிட்டனோ அதை தான் உங்களுக்கு வந்து செயல்முறைப்படுத்தி காட்டுறேன். ஒரு நிமிஷம் இருங்க. அளவு எடுக்கணும் அப்படின்னா ஸோ இங்க பாருங்க, இந்த டேப் இப்படி கொடுக்குறோன்னா இங்க வந்து இப்படி கொடுக்கும்போது நல்லா ஞாபகம் கவனமா பாருங்க.
இப்படி வந்து செஸ்ட் இங்க இருக்கு இல்லையா, இங்க உடம்புக்கு சென்டர்ல எடுக்க வேணாம், இங்க மேல எடுத்து இங்க வந்து டைட்டா வரணும். ஒரு நூல் அளவு கூட இங்க பாருங்க, ஃபிங்கர்லாம் இப்படி உள்ளெல்லாம் கிடையாது, டைட்டா தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி தான் அளவு எடுக்கணும். சில பேர் இப்படி ஒரு விரல் விட்டு இந்த மாதிரிலாம் எடுப்பாங்க, அப்படிலாம் எடுக்கக்கூடாது. இப்படிதான் டைட்டா எடுக்கும்போது என்ன அளவு வருதோ இதுதான் வந்து மார்பு சுற்றளவு. ஓகேங்களா? ஃபார் மென்னுங்கிறதுனால முன்னாடி காட்டுறேன். இதே போல வந்து பாத்தீங்கன்னா ஃபார் லேடிஸ்னா அது பின்பக்கமா அளந்து வந்து மெஷர்மெண்ட் எடுப்போம். அது வந்து இப்படி இங்க மேல இருந்து தான் வந்து அந்த டைப் வந்து வரும், மிடில் இருந்து வராது. அப்படி எடுக்கும்போது டைட்டா அந்த டேப்பும் அந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒண்ணு சேர இப்படி டைட்டா சேர்ந்திருக்கணும். அப்படி வரக்கூடிய இடத்துல வரக்கூடிய அளவு என்னவோ அதுதான் உண்மையான அளவு. இப்படிதான் நான் அளவு எடுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதை தான் உங்களுக்கு சொல்றேன், இப்படிதான் அளவு எடுக்கணும். என்னோட வீடியோல வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அளவெடுக்கணும், அதை எப்படி செயல்முறைப்படுத்தணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் என்ன பண்றேனோ அதை தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இப்போ உங்களுக்கு நீங்க கேட்ட கேள்விக்கான விடை வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகேங்களா? நன்றி, மிக்க நன்றி கேள்விக்கு. அதே போல இன்னொருத்தங்க யாரு கேட்டிருக்காங்கன்னா செந்தில் அப்படிங்கிறவங்க அண்ணா, அந்த அண்ணா கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அண்ணா நீங்க சொல்லும் அளவுகள் பாடி மெஷர்மெண்டா இல்ல இந்த பாடி மெஷர்மெண்ட் அளவுக்கு பிளவுஸ்ல இருந்து எடுத்த அளவா, இதுல வந்து எப்படி நீங்க வந்து கலெக்ஷன் எப்படி அளவுகள் வைத்து எப்படி தைக்கணும்னு என்றும் ஒரு ஒரு நியர்பை அளவு வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லுங்க. எந்த மெஷர்மெண்ட் கரெக்டா இருக்கும் அண்ணா ப்ளீஸ் சொல்லுங்க அண்ணா சொல்லி கேட்டிருக்காங்க. ரியலி கிரேட் செந்தில் சார். செந்தில்னா அதாவது நல்ல கேள்விதான் கேட்டிருக்கீங்க. அதாவது என்ன ஒரு விஷயம்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது டேப் வச்சு எப்படி அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன் இல்லையா. இப்போ ஒரு அளவு ஒரு பிளவுஸ் வந்து வெட்டும் போது எடுத்த அளவை விட கழுத்து உயரத்துக்கு ஏற்ப நான் மார்பு சுற்றளவு சேர்த்து வச்சேன்னா அது உடம்புல இருந்து எடுத்த அளவு. அப்படி பிளவுஸ் வெட்டும் போது என்ன அளவு இருக்கோ அதே அளவை வச்சு நான் பிளவுஸ் வெட்டேன்னா அது ரெடி அளவு, அது வந்து அளவு பிளவுஸ் அளவு. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாடி மெஷர்மெண்ட் எடுக்கும் போது மட்டுமே கழுத்து உயரத்துக்கு ஏற்ப ஷோல்டர் அளவுகள் இந்த மாதிரி மார்பு சுற்று அளவுகள் மாறுபடும். அப்படி அல்லாத பட்சத்தில் அளவு பிளவுஸில் என்ன இருக்கிறதோ அதே தான் வந்து அளவு வைத்து வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் வந்து வெட்டணும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து செயல்முறை. நான் சொல்லிட்டேன், நீங்க கேட்ட கேள்விக்கான விடை உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த அளவு பிளவுஸ் வச்சு தைக்கிறது நல்லதா அல்லது அளவு எடுத்து தைக்கிறது நல்லதான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆஹ் இதுவும் ஒரு சூப்பரான ஒரு கேள்விதான். என்ன சோ கேட்டீங்கன்னா நான் வந்து அளவு பிளவுஸே வேணாம், அளவு எடுத்து தைங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
எதற்காக இப்படி சொல்றேன், கவனமா கேளுங்க. அதாவது இப்போ அளவு பிளவுஸ் வந்து எல்லாருமே என்னோட கடைக்கும் வருவாங்க, இப்போ வந்து என்கிட்டயும் கொண்டு வந்து கொடுப்பாங்க இல்லையா? அவங்க வந்து அளவு பிளவுஸ் கொடுக்கும்போது இது சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொடுக்கவே மாட்டாங்க. அதுல நூறுல ஒரு ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் சரியா இருக்குன்னு சொல்லுவாங்க. மீதி எல்லாருமே ஏதாச்சும் ஒரு குறை, இது குறை, அது குறை, இந்த லூசு அந்த லூசு அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. சோ அதுக்கு எதுக்கு வந்து அளவு பிளவுஸ் வாங்கணும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இதுக்குத்தான் என்ன பண்ணணும், அப்படியே வந்து அவங்க வந்து கரெக்ஷன் சொன்னாலும் அவங்க சொல்ற கரெக்ஷன் சரியானதா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுதான் அவங்க சொல்லுவாங்கிறது நமக்கு தெரியாது. அப்ப வந்து நம்ம அவங்க சொல்ற கரெக்ஷனை வச்சு நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணி நம்ம பிளவுஸ் தச்சு கொடுத்தா அது நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அது சரியில்லாம தான் போகும். காரணம் என்னன்னா அவங்களோட குறை என்னன்னு அவங்களுக்கே சொல்ல தெரியாது. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அந்த குறைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும்னா நாம டேப் வச்சு மெஷர்மெண்ட் எடுத்துட்டோம்னா இந்த அளவுகள்ல கரெக்ஷன் வந்தாலும் சின்ன சின்ன கரெக்ஷன் வரும். ஃபர்ஸ்ட் டைம் எடுத்த உடனே பர்ஃபெக்டா எல்லாத்தையுமே ஃபிட் ஆகாது. அப்படி சின்ன சின்ன கரெக்ஷன் வந்தாலும் அதை ஈஸியா நம்ம வந்து சரி செய்ய முடியும். இதுவே அளவு பிளவுஸ் வந்து மக்கள் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா நீங்க உங்க பிளவுஸ்ல அளவு பிளவுஸ்ல இருந்து வெட்டி தைச்சீங்கன்னா அளவுகள் மாறிச்சுன்னா அது சரி செய்யறது ரொம்பவே கஷ்டம். பிகினர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுவே அளவு எடுத்து நம்ம தைச்சோம்னா அதுல சின்ன சின்ன கரெக்ஷன் வந்தாலும் அது ஒரு பிளவுஸ்ல அடுத்த பிளவுஸ்ல வந்து நம்ம வந்து அதை வந்து பர்ஃபெக்டான பிளவுஸ வந்து நம்மளால கொண்டு வர முடியும். என்ன கேட்டா அளவு பிளவுஸை விட அளவு எடுத்து தைக்கிறதே ரொம்ப ரொம்ப உத்தமம். ஓகேங்களா? சோ ட்ரை பண்ணி பாருங்க. சோ இது வரைக்கும் நீங்க கேட்ட கேள்விக்கான விடை எல்லாமே கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் பத்தின ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்னு ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் சும்மா சாட் பண்ணி அனுப்பி வைங்க, இல்ல பேசி அனுப்பி வைங்க. உங்கள் கேள்விக்கான விடை நிச்சயமாக வீடியோ வரும். இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.